Soundarya வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
இதுதான் உங்க வீடா?
ஆமா.
வீடு பார்க்கலாமா? என்ன எங்க எங்க இருக்கீங்க? எந்த ஏரியால இருக்கீங்க?
நாங்க திருவான்மியூர்ல, சென்னையில தான் இருக்கிறோம். நாங்க பெரியார் நகர்னு தெரியும்.
ம் சரி. எத்தனை வருஷமா அங்க இருக்கிறீங்க?
என்ன எம்ஜிஆர் காலத்துல இருக்கிறோம்.
எம்ஜிஆர் காலத்துல இருக்கீங்களா?
காலத்துல இங்க இருக்கிறோம்.
ம். வீடு வீடு வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்களா?
இல்லையா, இது எங்க எங்க ஓய்ப்புல நாங்க கட்டினோம்.
இல்ல.
ஆனா எம்ஜிஆர் வந்து அவர் இடம் தான் இதெல்லாமே.
ம் ம் ம்
ஆனா வீடெல்லாம் அவர் இருந்தா நாங்க எங்களுக்கு வீடெல்லாம் கிடைச்சிருக்கும். அவர் இல்லாம போயிட்டாரு.
ம் ம்
எங்களுக்கு வீடும் கிடைக்கல, எங்களுக்கு இடமும் கிடைக்கல, எங்களுக்கு பட்டம் எங்களுக்கு எப்படின்னா எங்களுக்கு சோறு தண்ணி கூட சரியா இல்ல. அவருக்கு ரெண்டு பேருமே இறந்துட்டாரு.
ம் ம்
இப்ப அவங்க இல்லாத எங்களுக்கு மனச கஷ்டமா இருக்குது. அவர் இருந்திருந்தா எங்களுக்கும் ஒரு ரோடு கிடைச்சிருக்கும், வீடு கிடைச்சிருக்கும், எது வேணா எங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
ம் ம்
எங்க அவங்க இல்லாதனால தான் எங்களுக்கு அடையாளமே இல்லாம போயிடுச்சு. அவங்க இப்ப இப்ப ரெண்டு பேரும் இறங்கி இருக்கிறாங்க.
அப்படியா?
யார் எங்களுக்கு உதவி செய்யறான்னு நாங்களும் பாக்கணும்ல.
ம் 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 சரி, இப்போ எம்ஜிஆர் காலத்துல கட்டின வீடு என்ன இருக்காங்க?
இல்லையா?
எதுவும் இல்ல.
இல்ல
கை வீடு இடிச்சு போச்சா இல்ல?
இல்ல இல்ல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி பட்டி ரொம்ப இதுவாகி நாங்க என்ன, ஆமா கொஞ்சம் கொஞ்சம் லோன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா கட்டி அதுக்கப்புறமா அது கொஞ்சம் இப்போ என்ன அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு அது கொஞ்சம் தீக்கிறதுக்கு.
ம் ம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஆ ம் ம் ம்
இப்ப வந்து கட்டி இந்த இந்த வீடே கட்டி ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப அந்த காசே முடியல.
ஓஹோ ஆ ம் ம் ம்
இப்ப என்ன இப்போ எட்டு வாங்கினேன், எட்டு வாங்கின ஒரு அஞ்சு அஞ்சு போயிருக்கு, ஒரு மூணு லட்சம் கட்டணும்.
ம்
இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கட்டிக்கிட்டே வரோம்.
ம் ம் ம்
இப்ப கூட தண்ணி உள்ள வந்துகிட்டே தான் இருக்குது. கொஞ்சம் தண்ணி வந்தா போறதுக்கு வழி இல்லையா, ரொம்ப இங்க வரைக்கும் நிக்குது.
ம் ம்
ஆனா உள்ள எல்லாம் வருது.
ம் ம் ம்
ஆனா போய் அங்க ஒரு இடம் காமிப்பாங்க, வெளியே வந்து படுத்துக்கோங்க, இங்க தண்ணி கொஞ்சம் திறந்து வைக்க போறாங்க சொன்ன உடனே நாங்க வெளியே போய்.
ம் ம் ம்
ஆனா அப்புறம் அங்க வந்தா ஒரே அந்த சாக்கடை தண்ணி அந்த அந்த நல்லா அந்த மழை பெய்யுற தண்ணி ஒன்னா கலந்துக்குது.
ம் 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 நிற்க முடியாது.
எங்கனால நிக்க கூட முடியாது. குழந்தை தூக்கிட்டு அவ்வளவு தண்ணியில ஓடுறோம்.
ம் ம் ம்
எங்களுக்கு யாருக்கும் உதவி இல்லை.
ம் ம் இப்போ மழை வந்தா தண்ணி உள்ள தண்ணி வெளியே போவ, மழை வந்தா நீங்க வெளியே கடைக்கா போயிடுவீங்களா?
யார ஆ ஆமாயா, அதுவும் இங்க ஃபுல்லா வரும், இங்க வரைக்கும் வரும்.
இங்க தண்ணி வந்துருமா இங்க?
இங்க ஒரு கார்பரேஷன் ஸ்கூல் இருக்கு, அங்க போய் நாங்க
ஆனா வீடு ஃபுல்லா
அது என்ன வீடு ஃபுல்லா போயிடுமே அப்போ?
தூங்க.
உள்ள ஃபுல்லா போகுதுயா, உள்ள வீடு ஃபுல்லா எல்லாமே மேல கொஞ்சம் தூக்கி வச்சுட்டு சீக்கிரமா சீக்கிரம் சீக்கிரமா அந்த ஸ்கூலாண்ட போய் போய் படுத்துக்கிறோம்.
ஐயோ. இப்ப பொருள்லாம் வீட்டுல இருக்கிற பொருள்லாம்
கார்பரேஷன் ஸ்கூல் இருக்குல்ல, அங்க
அங்க
ம் ம்
போயிருங்க.
கவர்மெண்ட் ஸ்கூல் அவங்க கூப்பிடுவாங்க, போய் அங்க போய் படுத்துக்கோங்க.
ம்
அங்க கூட ஒரே ஜாதி மதம், இந்த கீழே தான் போய் படுக்கணும்.
ம்
இந்த சாவு வந்தாலும் நாங்க ஜாதி மதம் மட்டும் மறக்க மாட்டோம், மறக்கவே மாட்டோம்.
மறக்க மாட்டீங்க.
நாங்க நாங்க இனிமே இந்த இந்த ஜாதி மதம் இல்லாம நாங்க வேற இந்த ஜென்ம இல்ல அடுத்த ஜென்மாவது நாங்க ஜாதி மதம் இல்லாம வாழணும்.
ம் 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 ம்
உங்களை மாதிரி இருக்கணும்.
அதான் நாங்க ரொம்ப
இந்த ஜாதி மதம்னா அந்த சடங்குகள் நிறைய பாக்குறாங்கல்ல, கீழே நீ படுக்கக்கூடாது, காலு மேல படக்கூடாதுன்ற மாதிரி அதெல்லாம் நிறைய பிரச்சனை உங்களுக்கு.
ஆமாயா. அது ஆஹ் அதனாலதான். ஆஹ் ஆமா.
ஆ?
சரி, இப்போ கவர்மெண்ட் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் திருவான்மியூர்ல வந்து நிறைய வீடு கட்டி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் அப்படிங்கிறாங்க.
இப்போ புதுசா எல்லாம்
யார் கட்டி கொடுத்துருக்காங்க? கவர்மெண்ட் வீடு யாருக்குன்னா கட்டி கொடுத்துருக்காங்களாங்க?
யாருக்கும் இல்லை,
யாருக்குமே இல்லையா. என்ன
ஆ.
எல்லாம் காசு போட்டு கட்டினாங்க.
எம்ஜிஆர் இருந்திருந்தா எங்களுக்கு இதுக்கு மேலேயும் எங்களுக்கு வந்திருக்கும்.
ம் ம் நீங்க யாருன்னா போய் கேட்டீங்களா வீடு வேணும்னு?
எல்லாம் கே இல்ல இல்ல கேட்கல, நாங்க வந்து கேட்கல, எங்க மேலதான் தப்பு.
ம் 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 ம்
ஆனா வந்து எப்படின்னா வெளியெல்லாம் ரோடு பாடுறாங்க.
ம்
இப்ப வந்து பின்னாடி அவங்க ஹவுசிங் போர்டு கட்டி கொடுத்தா இது வந்து எங்களுக்கு தான் கொடுத்தாங்க.
ஓடின போல பானி வந்துச்சு.
மேல கீழே எங்களால முடியாது சார், அங்க காலத்துல சொல்லிட்டாங்க.
ம் ம் இந்த அப்பார்ட்மெண்ட்டா?
ஆஹ் அப்பார்ட்மெண்ட் வந்து முதல்ல அது வந்து ரொம்ப பழுசா இருந்தது, அது கொடுத்தாங்க.
ம்
எங்க கீழே மேல எங்களால முடியாது,
ம் ம் ம்
இப்ப புதுசு
எங்களால இருக்க முடியாது, அதனால எங்களுக்கு வேண்டாம், இந்த மாதிரி சந்து கொடுத்துருன்னு சொல்லிட்டு.
ம் ம்
அதுவே ஒரு வீடுக்கு ரெண்டு வீடு மூணு வீடு பண்றோம்.
ம் ம்
ஆனா ரொம்ப வயசு ஆயிடுச்சுன்னா ஒரே மூ பாத்ரூம் போய் அதெல்லாம் போய் எங்க படுக்க வைக்கிறதுன்னு கூட தெரியாது. இப்போ ஒரு வயசான பொம்பளை போலாம், ஒரு பொம்பளை வரும், அது வேற வயசாயிடுச்சு ரொம்ப, அது எங்க ஜோடியா எங்க படுக்கும், அது வேற வயசான ஆளுங்க எப்படி படுப்பாங்க கூட இங்க இந்த தெருவுல நாங்க யோசிச்சு பாக்குறோம்.
ம் ம் சின்ன சந்து தான் இல்ல, அது வீடும் சின்ன சின்ன இடமும் சின்ன சின்ன இடம் தான் கொடுத்துருக்காங்களா?
ஆமாய்யா. இப்ப வந்து ஒத்த சங்கல் கட்டினா வீடு பெருசா வரும்.
ம் ஆமா.
ஏன்னா காத்து மழை ரொம்ப அடிச்சிச்சுன்னா அந்த வீடு கொஞ்சம் கீழே மேலே
ம் ம்
டேமேஜ் ஆயிடுச்சு.
டேமேஜ் ஆகி மேலே விழுந்துரும்.
டேமேஜ் ஆயிடும். ஆ.
அதனால நாங்க ரெண்டு சங்கல், ரெட்டை சங்கல், ஒன்றரை சங்கல் போட்டு கட்டுவோம். ஏன்னா ஒரு சங்கல் போட்டு வீடு கொஞ்சம் பெருசா வரும்.
ம் ம் ம்
அது கட்டினா பிரயோஜனம் இல்லை.
ம் ம்
படுத்தா ஏதோ மழை காலத்துல வந்தா அது மேலே விடிஞ்சு விழுந்துரும் சொல்லி நாங்க கட்டுறது இல்லை
அந்த மேவி
பயம்.
நாங்க.
ம் ம் ம்
அதனால நாங்க ஏதோ ரோடு பின்ன கீழே வெளியே வந்தா கூட இந்த பக்கம் திரும்பி பார்க்கவே மாட்டுறாங்க.
ம் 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 ம்
எவ்வளவு தண்ணி அங்க அங்க இருக்க தண்ணி எங்க நடுவுல வருதுயா
இங்கதான் ஒரு தண்ணி மழை வந்தா தண்ணி போற மாதிரி எதுவும் பண்ணலையா?
பல்ல பல்லையா
இல்லையா?
பண்ணல.
அதுவும் நாங்க இந்த பின்னாடி ஆளுங்க கொஞ்சம் உதவி பண்றாங்க, தமிழ் ஆளுங்க.
ம் ம் ம்
எப்படின்னா அவங்களுக்கும் தண்ணி போகணும்னு சொல்லி அவங்களும் வந்து கொஞ்சம் உதவி பண்றாங்க.
உதவி பண்றாங்க. ஆ ஆ.
ஆமா, எங்க நாலு வீடு எங்க வந்து அது வீடு இருக்கு.
எங்க வாழ்க்கையில பள்ளம் நோண்டினாங்கய்யா, எங்க வாழ்க்கையில பள்ளம் நோண்டினாங்க.
ம் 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 ம்
வரேன்னு கேட்டாங்க, கொஞ்சம் தண்ணி போற மாதிரி பண்ணு சொன்னாங்க.
ம்
அது மாதிரி தண்ணி ப பண்ணி பண்ணோம் சார். இந்த தண்ணியெல்லாம் வந்து அங்கே போகுது கிணலுக்கு.
ம் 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 ம்
கிணலுக்கு போயிட்டு இப்போ அவங்களே அடிக்கிறதுக்கு வந்துடுறாங்க நம்மளுக்கு.
ம் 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 ம்
இங்கே ஏன் குடிச்சிங்க, அப்படியே தண்ணி நிற்கும் தானே, என்னென்னவோ கேள்வி கேட்குறாங்க.
ம் ம்
நாங்களும் தண்ணி போகாது வேணா, நீங்கள் மெத்த மாடியில் கட்டியிருக்குங்க, நாங்கள் போல் நீங்கள் மெத்த மாடியில் ஏறிக்கோங்க.
ம் ம் ம்
தண்ணி இந்த இடுப்பு வழியே வந்தால் நம்ம என்ன பண்ண முடியும் ஐயா சொல்லுங்க?
ஒன்றும் பண்ண முடியாது. ம்
ஆமாம், கவர்மெண்ட்டில் வீடு கட்டித்தாரே கட்டித்தாரேன்னு எத்தனையோ பேர் போட்டை பிடிச்சி போகிறாங்க. பட்டை தாரே அது தாரே இனி
எழுதி போறாங்க.
ம் ம்
பட்டை தாரேன்னு சொல்லி வராங்க, ஏற்றுறாங்க, ஓடு போடுறாங்க. அப்படி காலத்துக்கு காலம் போடுறோம் ஓடு.
ம்
ஆனால் எதுவும் வசதி பண்ணுறது பண்ணல.
வசதி பண்ற மாதிரி தெரியல. ஆ, உங்க காலத்திலே இப்ப இப்ப நீங்க உங்களுக்கு என்ன வயசாகுது இப்போ?
இப்போ எனக்கு அறுபது வயசு நடக்குது.
அறுபது. நீங்க உங்க கருத்து தெரிஞ்சுங்க தான் இருக்கீங்களா?
ஆமாம், இங்கே தான் இருக்கிறோம்,
எதுவும் வீடு எதுவும் கட்டி கொடுக்கல?
ஐயா இவங்க அப்பா அம்மா
எதுவும் கிடைக்கல.
ஆ, இங்கதான் இருக்கிறாங்க.
காலத்துல இவங்க இங்கதான் இருக்கிறாங்க ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதனாலதான் ஏங்க எப்படின்னா அந்த போற தண்ணி வழி இல்லைன்னு சொல்லி நாங்க நாலு பசங்க கூப்பிட்டுருவாங்க, பின்னாடி ஆளுங்க கூட உதவிக்கு வந்துருவாங்க.
ம்
அது கொஞ்சம் நோண்டி விட்டுட்டு தான் அது தண்ணி போகும்.
ம் ம்
அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் போகும்.
ம் ம்
சரி சொல்லுங்க.
அது பின்னாடி போனதா தண்ணியால போனதா இந்த தண்ணியால போகும்.
ம் ம்
வீடு ஃபுல்லா தண்ணி ஆயிரும்.
ம் ம்
அது கொஞ்சம் போனதா கொஞ்சம் அது ஒரே நாத்து சாக்கடை தண்ணி அந்த இதெல்லாம் வந்துச்சு உள்ள உள்ள பூந்துருச்சுன்னா டெட்டால் போட்டு எல்லாம் கழுவி தான் படுக்க முடியும்.
தண்ணி
இப்போ மழை ஒரு மழை வந்து போச்சுனாக்கா நீங்க உள்ள வீடு சுத்தமாக க்ளீன் பண்ணணும்.
ஃபுல்லா வரும்.
க்ளீன் பண்ணி தான் உள்ள போக இருக்கும்.
கிளீன் பண்ணி எப்படின்னா ஒரு இந்த அளவுக்கு இந்த மாதிரி அந்த அளவுக்கு தூக்குனாதான்
ம் ம்
இடுப்பு இடுப்பு நிறைய தண்ணி வந்துடும்.
தண்ணி உள்ள வராது.
இடுப்பு நிறைய.
இடுப்பளவு தண்ணி வந்துடும்.
ஆமா.
ஆமா, இது வந்து கொஞ்சம் இந்த சைஸ் வந்துச்சுன்னா தண்ணி வராது.
ம் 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 ம்
கீழே இருக்கிறோம்ல, அதனால தண்ணி ரொம்ப ஓவரா வரும். இல்ல பின்னாடி தண்ணி நின்னுருச்சுன்னா உள்ள கூட வந்துரும். பின்னாடி ஓவரா நிக்குது, இங்க நிக்கும்.
ம் ம் சரி, இப்போ உங்களுக்கு ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. ரோடு குழா வசதி
இல்ல சார், இல்ல சார், இல்ல எங்களுக்கு
இல்லை, நாங்களா பண்றது,
ஆ ஆ நீங்களா பண்ணுறதா எல்லாமே?
நாங்க தான் எல்லாம் பண்ணி.
நாங்கள் தான் பண்றது.
ஆ ஆ
எங்களுக்கு காவை கூட இல்ல சார்.
மோட்டர் வச்சு நாங்கள் தான் போய்
ம்
ஏதோ எங்க நாங்களும் காசு போட்டு நாங்க காவை வச்சிருக்கிறோம்.
இதெல்லாம் நீங்கள் காசு போட்டு பண்ணதுதான்.
இதெல்லாம் நாங்களே பண்ணதுப்பா. இது வந்து கவர்மெண்ட் ஒண்ணுமே எங்களை பண்ணது இல்ல சார்.
ஆ ஆ
எல்லாமே narikuravar ஒரு காசு தான் சார்.
ம் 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 ம்
வீடு கூட இல்ல, இந்த சாக்கடை தண்ணி கூட இல்ல. இந்த நோண்டுறது கூட ஒரு கவர்மெண்ட் ஆளுங்க வந்து நோண்டுறாங்களா?
ம் ம் ம்
அதெல்லாம் தண்ணி போறதுக்காக வெளிய பாத்தீங்களா?
வீடு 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 போட்டு
வெளிய பாத்தீங்களா? கவர்மெண்ட் ஆளுங்க வந்து நோண்டுறாங்க.
ஆமாம்.
ஆஹ் இப்ப இப்ப வந்து தண்ணி இப்ப நல்லா பெய்யுமா, அதனாலதான் எல்லாம் நோண்டுறாங்க. இங்க வந்து கொஞ்சம் கூட நோண்டுறால தண்ணி
ம் ம்
அதுவும் நம்ம போய் தான் கூப்பிடணும் அந்த நோண்டுறதுக்கு எல்லாம்.
போறதுக்கு கூப்பிட்டா கூட வர மாட்டுறாங்க சார்.
ம் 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 எல்லாமே நீங்களே பண்ணிக்கணும்.
நாங்கள
நாங்களே பண்ணி
நானே பண்ணி அதான் நாங்க சொல்றோமே, எங்க எங்க நரிக்குறவர்ல திரு திருவன்முறை திரும்பியே பாக்குறது இல்ல சார்.
வீடு கட்டாச்சு
ம் ம் ம்
எங்களுக்கு எப்படின்னா எங்களுக்கு அடையாளமே இல்ல சார். இங்க
அட, இப்போ நீங்கள் எலெக்ஷனுக்கு ஓட்டுலாம் ஓட்டுறீங்க ஓட்டுலாம்
எல்லாமே போடுறோம் சார்,
போறோம் சார்.
போடுறீங்க. ஆ ஆ
எல்லாமே நாங்க எல்லாமே போடுறோம்.
ஓட்டுக்கு வராங்களா?
ஓட்டு
ஆ
இல்ல வராங்க
கேட்கறதுக்கு எல்லாரும் வராங்க சார்.
வந்துடுறாங்க,
வராங்க,
ம் ம்
எக்கச்சக்கம் ஜனம் வராங்க.
ஓட்டுக்கு
எத்தனை ஆ கேட்டோம், நான் போடுறேன்,
ம் அப்போ என்ன நீங்கள் கேட்டீங்களா அப்போ?
எல்லாமே நாங்க செய்யறோம்.
நான் ஜெயிச்சுட்டு போடுவேன்.
எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு ஆளு சொல்லுவாரு. இன்னொரு ஆளு வந்து
ம் ம் ம்
ஓட்டு போடும்போது எல்லாரும் மூஞ்சி
இருங்க, இன்னொரு ஆளு வர நான் நான் உங்களுக்கு செய்யறேன், நீங்க எங்களுக்கு போடுங்க, நான் உங்களுக்கு செய்யறேன், எனக்கு போடுங்க. இப்ப எப்படி நிறைய பேர் வருவாங்க.
ம் ம்
யாருக்கு போட்டு யாருக்கு நான் நீங்க செய்வீங்க, நீங்க செய்யவும் மாட்டீங்க, யாருக்கும் போட்டு விட்டுடலாம் சார். நாங்க போட்டு விட்டுருவோம்.
இதுதான் உங்க வீடா?
வீடு வந்து அங்க இது ரோடு
ஆ இது இந்த ஒரு ரூம் தானா?
உள்ள ஒரு ரூம்.
இந்த நீட்டுக்கு அது அந்த ஒரு ரூம், இது ஒரு ரூமு. உள்ளே பாத்ரூம் இருக்குதா?
ம் இது மோட்டார் எல்லாம்
இது மோட்டார்லாம் மோட்டார் ரூம் எல்லாம் நீங்கள் பண்ணது தான்.
எல்லாம் நாங்களே பண்ணி
அவங்க வந்து அவங்க வருவேன்னு சொல்லி நாங்க காத்திருந்தா நாங்களே அதை அந்த பாத்ரூம் நாங்களே மொண்டி மூஞ்சி கழுவி இருப்போம் தெரியுமா?
ம் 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 ம்
அது நாங்களே செஞ்சது, நாங்களே ஒரு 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 ரூபாய் சேர்த்து வச்சு நாங்களே போட்டது. ஏன்னா ஒரு குடம் தண்ணிக்கு இந்திரா நகர்ல போகணும் சார்.
ம் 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 ம்
அதனாலதான் நாங்களே முடிவு பண்ணி அவங்க வர மாட்டாங்க, இனிமே நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, நம்மளே ஏதோ முயற்சி ஏதாச்சும் சேர்த்து வச்சு நம்மளே பண்ணிக்கலாம், நம்மளால இன்னும் இன்னும் இருக்குன்னு சொன்னா நம்ம ரோட்ல போய் தான் நிக்க முடியும்.
ம் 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 ம்
அதனால முடியாது நம்மனால.
ம்
நம்மளே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சு நம்மளே வீடு கட்டிடலாம் இருக்கிற வரைக்கும். இப்ப கூட அந்த தண்ணி உள்ள வரும், ஒழுவுது கொஞ்சம் கொஞ்சமா.
ம் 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 ம்
ஆனா ரொம்ப ஓவர் வந்துருச்சுன்னா உள்ள வந்துரும் தண்ணி, உள்ள வந்துரும்.
கொஞ்சம் உள்ள வந்துடும். ம் ம் ம்
ஆனா இது மேல வராது, இது மேல வராது, இந்த மேல வரும்,
ம் சரி.
இந்த மேல வரும்.
ம் சரிம்மா.
அதனாலதான்
என்ன என்ன வியாபாரம் பண்றீங்க?
நான் பேப்பருக்கு அவர் காப்பரத்து வேலைக்கு போறாரு.
ம் ம் ம்
நான் எல்லாம் ஒரு அட்டை மிட்டை பேப்பர் கீப்பர் பொறுக்கிட்டு வருவேன்.
ம் ம்
இல்ல சில ஆளுங்க மணி கடை போட போவாங்க, சில ஆளுங்க பூ கடை போட போவாங்க.
ம் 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 ம்
இல்லைன்னா வீட்டு வேலை எப்படின்னா வீட்டு குப்பை, நம்ம சொந்த குப்பை மாதிரி வீட்டு குப்பை போய் பார்ப்பாங்க.
வீட்டு குப்பை இருக்குது. ஆ ஆ ஆ ஆ ம்
மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் அப்படி கொடுப்பாங்க.
ம் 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 அந்த மாதிரி வேணா சரிங்க.
ஆஹ் அந்த மாதிரி அந்த மாதிரி வேலை செஞ்சு போயிட்டு
ஆ ம் ஆ சரிம்மா, போயிட்டு வா, போயிட்டு வா.
அந்த மாதிரி வேலை செஞ்சு நாங்க போயிட்டு வரோம்.
சரிம்மா. என்ன என்ன அது வந்து என்ன வருமானம் வந்துட்டு ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும்?
பேப்பருக்கு போனா ஒரு நாள் ஃபுல்லா பொறுக்குன்னு ஆறு அறுநூறு ரூபாய் இல்லைன்னா ஐநூறு ரூபாய் இல்லைன்னா முந்நூறு ரூபாய்.
ம் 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 ம்
குழந்தை விட்டுமே நான் அவ்வளவு தூரம் பொறுக்க முடிய முடியாது. எனக்கு நூறு ரூபாய் கிடைச்சா கூட நான் வீட்டுக்கு வந்துட முடியும்.
வீட்டுக்கு வந்துடுவீங்க. ஆ
ஏ நாலு நாலு மணிக்கு வரைக்கும் நான் பொறுக்க முடியாது. ஏன்னா சின்ன குழந்தை இருக்குது.
ம் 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 ம்
நான் வந்து கல்யாணம் அதுக்கு முன்னாடி இருந்த போது நாலு மணிக்கு வரைக்கும் நான் பொறுக்கிட்டு வந்தா அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் போட்டு வருவேன்.
ம்
இப்ப வந்து முடியாது என்னால. இப்ப போய் ஒரு ஆறு மணிக்கு போனா எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு வந்தா இருநூறு ரூபாய் கிடைக்குது.
ம் என்ன என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் ஏழாவது வரைக்கும் படிச்சேன்.
ஏன்னா படிக்க தெரியுமா? பேப்பர் எல்லாம் பஸ்ஸில் படிப்பீங்க.
ஆஹ் கொஞ்சம் எழுத்து கொடுத்து படிப்பேன் படிப்பேன்.
உங்கள் பையன் என்ன வயசு ஆகுது?
என் பையனுக்கு மூணு வயசு ஆறு மாசம் ஆகுது.
ஒரு பையன் தானா?
ஒரே பையன்.
ஸ்கூல் சேர்ப்பீங்களா?
இல்ல போன அது என்ன படிக்க வைக்குது, என்னால முடியல.
ம்
அதனால தான் நான் வந்துட்டேன். ஏதோ அஞ்சு வயசுல தான் நானும் ஸ்கூலுக்கே போனேன்.
ஆ ம் ம்
ஏன் இந்த பொண்ணு கூட அஞ்சு வயசு, என் தங்கச்சி கூட அஞ்சு வயசுக்கு தான், என் வீட்டுக்காரர் கூட அஞ்சு வயசுக்கு தான் படி.
ம் ம்
இவன் தான் இவங்க அண்ணன் சூப்பரா படிப்பார்.
ம் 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 ம்
ஆஹ் பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சாரு. அவங்க எப்படின்னா அவங்களுக்கு சே நேரம் சரியில்லை அந்த பையனுக்கு. எனக்கு வேண்டாம், எனக்கு ஸ்கூலு, நான் உன் கூட வர சம்பாதிக்கிறதுன்னு சொல்லி
நிப்பாட்டாங்க. ஆ ம்
நாலு பேச்சு எடுத்து நாலு பேச்சு எடுத்து ஸ்கூல் வேண்டாம், எதுவும்
ஸ்கூல் வேண்டாம் எனக்கு
ம் ம்
வேண்டாம் அந்த மாதிரி எங்க அண்ணன்
பிடிக்கல.
உங்க அண்ணனா?
பிடிக்கலன்னு சொல்லி.
நீ என்ன படிச்சிருக்கீங்க?
ஆ நான் ஆறாவது படிச்சிருக்கேன்.
இப்ப போனாரு
ஆறாவது. ஆ ஆ
ஆறாவது படிச்சிருக்கேன்.
சும்மா தோழது மாதிரி
சரி சரி.
எங்கள பொம்பளை பசங்க அதிகமா படிக்க கூடாது, வயசுக்கு வந்தாலும் நிறுத்திடுவாங்க.
ம் ம் அதனால நீங்க ஆறாவது நின்னுட்டீங்களா?
ம், அந்த மாதிரி. ஆ
அதிகமா இந்த ஊர்ல அதிகமா படிச்சது யாரு?
ஒரே ஒரு பொண்ணு தான் சார். இப்ப அந்த பொண்ணு இங்க இல்ல, வேளாங்கண்ணி பேரு.
ஆ ம் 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 ம்
வேளாங்கண்ணி இப்போ வந்துச்சுல அவங்க தங் அவங்க தங்கச்சி.
காலேஜ் வரைக்கும் போயிருக்குது, படிச்சிருக்குது.
ம்
இப்ப இப்ப வந்து வேலைக்கு வரைக்கும் போயிருக்குது.
ம்
ஒரு சில பேர் படிச்சிருக்கிறாங்க சார். இவன் அண்ணன் வந்து பிளஸ் பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சான்.
ம் ம் ம்
இப்ப வந்து வேளாங்கண்ணி பொண்ணு வந்து காலேஜ் வரைக்கும் படிச்சிருக்குது. இப்ப கூட வேலை ரொம்ப இருக்குது.
ம் ம்
அது எங்க ஜாதியில விடுறது இல்ல,
படிக்க ஓ, படிச்சதுக்கான வேலை இருந்தும் நீங்க அனுப்ப மாட்டீங்களா உங்க ஜாதியில?
அனுப்ப மாட்டோம். ஏன்னா வந்து இருங்க, ஒரு ஆறு மணிக்கு போனா ஒரு எட்டு மணிக்கு ஒரு ஏழு மணிக்கு வந்தா பரவாயில்ல.
ஒருத்தர் அம்மா அப்பா
பத்து பதினோரு மணிக்கெல்லாம் வந்தா எங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கும். இப்ப ரெண்டு குழந்தை இருக்குது அந்த பொண்ணுக்கு.
ம் ம் ம்
இப்போ ஒரு வரும்போது ஒரு பச்சை வீடு பாத்துப்பீங்களே அந்த வசந்த்னு அந்த பையன் கூட பிளஸ் டூ முடிச்சிட்டான்.
ஆமா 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 ஆமா
முடிச்சு இப்ப காலேஜுக்கு போய்கிட்டு இருந்து வேலை கூட.
யாராச்சும் இங்க கவர்மெண்ட் வேலை யாரும் செய்யறாங்களா? படிச்சுட்டு கவர்மெண்ட் வேலை வாங்கிருக்காங்க யாரும் இல்ல.
இல்லையா எங்க
படிச்சுட்டு சும்மா தான் இருக்காங்க. உங்க வேலை செய்யறாங்க படிச்சுட்டு.
ஆமா, அப்ப என்ன சொல்றாங்க தெரியுமா? படிச்சவனுக்கு எங்க வேலை கிடைக்குது, நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே போயிடலாம்னு சொல்லி இப்ப எங்க ஆளுங்க வந்து நம்ம வேலையை செஞ்சுட்டு போயிடலாம், படிச்ச படிச்சு என்ன வேலை, ஒண்ணு வேலை கூட கிடைக்க மாட்டேன்.
ம் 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 செஞ்சு போயிடலாம்.
படிச்சவனுக்கே வேலை கிடைக்க மாட்டேன், படிக்காதவங்களுக்கு எங்க- எங்க வேலை கிடைக்கும்?
படிச்சவங்க எல்லாரும் குப்பை வேலை தான், பேப்பர்
இப்ப வந்து நான் வந்து பாத்திரம்
படிச்சுட்டு இப்ப குப்பை தான் கொடுக்குறாங்க.
அவங்க பயன்படுத்துறது இல்ல.
ம் ம் ம்
நாங்க வந்து பாத்திரம் கழுவுற வேலை கேட்டோம், எங்களுக்கு பேப்பர் பிடிக்கல, கொஞ்சம் பாத்திரம் விளக்குற வேலை ஏதாச்சும் இருந்தா கொடுங்க, நாங்க செய்யறோம்.
ம் ம்
இல்லம்மா, இப்ப வந்து தமிழ் ஆளுங்க வந்து ரொம்ப எப்படி பொம்பளைங்க வந்து ரொம்ப ஓவர் ஆயிட்டாங்க தமிழ் ஆளுங்க, அவங்களுக்கே கொடுக்குறோம், உங்களுக்கு எங்கம்மா கிடைக்கும் அப்படி சொன்னா நாங்க பேப்பர் தான் பொறுக்கும் காலத்து
ம் வீட்டு வேலைக்கு அந்த பாத்திரம் கழுவுற வேலையும் கொடுக்க மாட்டாங்க.
அதுவும் எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. எப்படின்னா ரொம்ப வேலை வாங்க வைக்கிறாங்க. இப்ப வந்து ஹோட்டல்ல வேலை செஞ்சேனா, நம்ம டைட்டன் பார்க் எஸ்ஆர்பில வேலை செஞ்சேன்.
ம் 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 ம்
அங்க வந்து மூணு மணிக்கா போனா பன்னெண்டு மணிக்கா வீட்டுக்கு வரும். என்னால முடியாது, சின்ன குழந்தை விட்டு என்னால நான் ஒரு இருபத்தஞ்சு நாளா வேலை பார்த்தேன், விட்டேன்.
போக முடியாது. ம் ம்
எனக்கு ரொம்ப வேலை கொடுத்துட்டாங்க. எனக்கு வேலை வீட்டு வேலை இருந்தா ஒரு ரெண்டு ஹவர் வேலை முடிஞ்ச உடனே நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். அது வந்து அப்படி இல்ல, பன்னெண்டு மணிக்கா வீட்டுக்கு வரணும்.
வீட்டுக்கு வரணும்.
அதனால நான் வேலை விட்டேன்.
சரி, இப்போ நீங்க கவர்மெண்ட் சைடுல இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்க?
எங்களுக்குன்னு வீடு கேட்கல, ஒரு இடம் கொடுத்தா போதுயா.
ம்
ஏன்னா ஜோடி ஜோடிங்க ஏதோ தமிழ் ஆளுங்க
எல்லாரும் வெளியே இருக்காங்க.
தமிழ் ஆளுங்க இடத்துல போய் அசிங்கப்பட்டு இருக்கிறாங்க. எப்படின்னா, ஏய் உங்களுக்கு வேற இடமே கிடை- ஒரு சண்டை வந்துச்சு வீட்டு காலி பண்ணு, இங்க ஏன் இவ்வளவு சண்டை பண்றீங்க, ஏன் ஒரு சண்டை பண்ணுவாங்க.
ம்
ஒரு ரெண்டு மூணு பேருங்க வாடகை இருக்கிறாங்க ஐயா. அதனாலதான் நாங்க கேக்குறோம். இதே ரோல்ல எத்தனை வருஷமா
இப்போ இடம் காமிங்கன்னா இப்போ இங்க இடம் இல்லாம நிறைய பேர் வெளியே தங்கியிருக்காங்களா?
ஆமாய்யா.
அவங்களுக்கு மட்டும் இடம் காமிக்க
இடம் காமிக்கும் எப்படின்னா எங்களுக்கு ஒரு நீங்க இடம் காமிச்சா கூட நாங்க குடிசை போட்டு தங்கிக்கிறோம், உங்களுக்கு வீடு நாங்க வாசல் எப்படியா பங்களா கேட்கல, நாங்க எங்களுக்கு ஒரு வீடு காமிங்க, ஏய், ஒரு இடம் காமிங்க.
இடம். ம்
நாங்க வந்து பங்களாக்கு ஆசைப்படல, ஒரு இடம் காமிச்சா நாங்களே ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் நாங்களே சேர்த்து வச்சு ஏதோ குடிசை போட்டு தான். ஏன்னா அஹ், எப்படின்னா ம், வயசான ஆளுங்க போய் தங்குவாங்க ஐயா.
ம் ம்
புது புது ஜோடிங்கெல்லாம் இங்க தங்குவாங்க. நாங்க இப்ப வயசானவங்க போய் அங்க போய் தங்கிருவாங்க.
ம் ம்
கெடுக்கோ கெடுக்கலையோ, ஏன்னா இப்ப வயசாகிக்கிட்டே போகுது. இப்ப போற ஆளுங்களுக்கெல்லாம் வயசா அங்க உள்ளே பாத்ரூம் போய் அது வேற இழுத்து போய் போட்டு அவங்களுக்கு ஒரு இடம் இருந்தா ஒரு பக்கமா போட்டுடலாம். இப்ப பாருங்க, இங்க சந்தை இருக்கா, ஒரு இடமா இருக்கா? ஆமாப்பா, இப்ப வருவாங்க. இப்ப ஆட்டோல கூப்பிட போயிருக்கிறாங்க, வயசு எண்பது இருக்கும்.
ம்
இழுத்து போடுற, கை காலில் விழுந்துருச்சு இழுத்து போடுற, பாத்ரூம் நம்ம எப்படி படுக்கிறது, அவங்க அவங்க அவ- அவங்கள படுக்க வைக்கிறது, நம்ம படுக்கிறதா, ரொம்ப இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால நாங்க ஒரு இடம் வேணும், ஒரு இடம் இருந்தா எங்களுக்கு பரவாயில்ல. ஒரு இடம் நாங்க இடம் தான் கேட்டோங்க ஐயா.
ம்.
இப்ப வந்து எம்ஜிஆர் காலத்துல ஒரு இடம் கூட கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம்.
ம் ம் ம்
எல்லாம் வெளியெல்லாம் ரோடு போடுறாங்க, ஆனா உள்ள வர்றது இல்ல.
ம் ம்
வெளியே எல்லாமே சலுகை பண்றாங்க, உள்ள சலுகையே இல்ல.
ம் ம்
ஒரு வெள்ளத்துக்கு வந்தா கொடுக்கறாங்க. மா- அஹ் வல்- வெள்ளம் உள்ள எல்லாம் வந்துருச்சுன்னா அஹ் சாப்பாடு எப்படின்னா காலேஜ் பசங்க வந்து கொடுப்பாங்க ஐயா சாப்பாடு, அஹ் உதவி பண்றாங்க.
ம்.
என்னம்மா இப்படி இருக்கிறீங்க வாங்க. அவங்க இல்லைன்னா நாங்க இல்லையா, வெள்ளத்துல அவங்க இல்லைன்னா நாங்க இல்லவே இல்லை.
காலேஜ் பசங்க.
காலேஜ் பசங்க அவங்க வந்து அந்த அண்ணன் எல்லாம் வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, உதவி பண்ணுவாங்க.
ம்
ச- அரிசி பருப்பு எல்லாமே உதவி பண்ணுவாங்க.
ம்.
அஹ் ஒரு துணி மணி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
ம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் சைடுல இருந்து யாரும் வர மாட்டாங்களா?
ஒண்ணுமே இல்லையா.
வர மாட்டாங்க.
வரமா அது சரி, நடிகர் எல்லாம் வருவாரு.
ம்.
ஆஹ் நடிகர் எல்லாம் வருவாங்க.
ம்.
அந்த சில நடிகர் வந்து சாப்பாடு கொடுத்து பாய் தலக்கணி கொடுப்பாங்க. நிறைய பேர் நடிகர் வந்திருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஆளுங்க தான் திரும்பி பாக்குறது இல்லை இந்த பக்கம்.
சரி சரி சரி, ஓகே. உங்களுக்கு வந்து இப்ப இடம், அதாவது நிறைய பேர் வெளியே இருக்காங்க, வீடு பற்றாக்குறையால இடம் மட்டும் காமிச்சா நாங்க குடிசை போட்டுக்கோன்றீங்க.
இப்ப வந்து இந்த இடத்துல இப்ப வந்து எப்படின்னா எ- எ- இப்ப ரெண்டு தம்பி, எங்க ரெண்டு அண்ணன் இருக்கிறாரு, எங்க அம்மா, என் தங்கச்சி, மொத்தம் நாலு பேர் இருக்கிறாங்க அந்த ஒரே இடத்துல.
ம். ம் ம்
இப்ப ரெண்டு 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 வீடு பண்ணிட்டா இப்போ மாமியாரும் தங்கச்சி எங்க படுக்கணும்?
ம்.
அது நாங்க ரோட்ல போய் படுத்துக்கணும்.
ரெண்டு
ஆ, சரி, ரோட்ல படுத்தா கூட போற போற வாரவங்க கூட குடிச்சிட்டு வந்து பயமுறுத்துறாங்கய்யா.
ம்.
அங்க இருந்து ஓடி வர்றதுக்குள்ளேயே பயமுறுத்துறாங்க. ரொம்ப பயமா இருக்குது. அதனால ம், பாதுகாப்பு கூட இல்ல.
ரோட்லயே படுங்க, உங்களை பாதுகாப்பு இல்ல. சரி சரி.
வணக்கம் சார்.
சரிம்மா, ஓகே. உங்களுக்கு இடம் தான் கேட்டிருக்கீங்க நீங்க, மற்றபடி வேற எதுவும் கேட்கல. ஓகே, சரி, உங்களுக்கு கூடிய சீக்கிரம் உங்களுக்கு இடம் காமிப்பாங்க, தைரியமா இருங்க. ஓகேங்களா?
சரியா.
ஓகே, ரொம்ப நன்றி, thanks.